இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பெரு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற சென்னை மாநகரத்திற்காக ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். பல தேவாலயங்கள், பல திருக்கோயில்கள் மற்றும் மசூதிகள் மற்றும் கல்லூரிகள் மக்களுடைய பயன்பாட்டிற்காக திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஒரு அழகான மனித நேயமுள்ள ஒரு செயலாக இதை நான் பார்க்கிறேன். ஆகவே அவர்களோடு நாமும் ஒத்துழைத்து இவர்களுக்காக உதவி செய்திடவும் அவர்களுக்கு ஜெபித்திடவும் நாம் இன்றைக்கு வாக்களிப்போம். அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு மிலான் நகரத்தினுடைய ஆயர் புனித அம்ப்ரோஸ் அவர்களுடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. நான்காவது நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகப்பெரிய மிலான் நகரத்தினுடைய பேராயர் இவர். இவருடைய தந்தை ரோமை பேரரசனுடைய ஒரு ஆளுநராக இருந்தார். மிக இளைய வயதிலேயே அறிவுத்திறனும் ஞானமும் மிக்கவராக விளங்கிய புனித அம்ப்ரோஸை ரோமை பேரரசன் மிலான் பகுதிகளுக்கு ஆளுநராக நியமித்தான் என்றும், மிலான் பகுதியில் இருந்த ஆயர் ஒருவர் இறந்து விடவே அவருக்கு பதிலாக ஆரிய பதத்தை பின்பற்றுகிற ஒருவர் தான் மிலான் நகரத்தினுடைய பேராயராக இருக்க வேண்டும் என்கிற ஒரு சிக்கல் இருந்தது. அந்த சிக்கலை தீர்த்து வைப்பதற்காக சென்ற இந்த ஆளுநர் அம்ப்ரோஸை பார்த்து ஒரு சிறு குழந்தை, அம்ப்ரோஸ் தான் இந்த மிலான் நகரத்தினுடைய பேராயர் என்று உரக்க கத்தவே மக்கள் அதை வந்து ஒரு கடவுளுடைய வாக்காக எடுத்துக்கொண்டு இவரை மிலான் நகரத்தினுடைய பேராயராக அறிவிக்கிறார்கள். இந்த பொறுப்பை ஏற்க மறுத்த அல்லது அஞ்சிய அம்ப்ரோஸ் ஓடி ஒளிந்து கொள்கிறார். பிறகு அரசனுடைய அன்பு கட்டளையை ஏற்றவாறு இவர் மிலான் நகரத்தினுடைய குருவாக பிறகு ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார் என்றும், இவருடைய அந்த ஆட்சி பொறுப்பில் மிலான் நகரத்தை பல்வேறு சீர்திருத்தங்களால் உயர்த்தினார் என்றும், தன்னுடைய குடும்ப சொத்துக்களை அனைத்தையுமே விற்றுவிட்டு மிலான் நகரத்தில் இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு பல்வேறு வகையில் பணி செய்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, பிறரன்பு பணிகள் மட்டுமல்ல, திருச்சபையை சீர்திருத்துகிற ஒரு பணியில் கத்தோலிக்க திருச்சபையினுடைய விசுவாசத்தை வளர்ப்பதில் மிகப்பெரிய ஒரு பங்காற்றிய புனிதர் என்றும், திருச்சபையினுடைய மிக புனிதர் என்று அறியப்படுகிற புனித அகுஸ்தினாருடைய மனமாற்றத்திற்கு இவரும் இவருடைய எழுத்துக்களும் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தது என்றும் இவருடைய வாழ்க்கை குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். வழிபாட்டு கொண்டாட்டங்களில் சீர்திருத்தத்தை ஏற்படுத்தி இன்றளவும் மிலான் நகரத்தில் த அம்ப்ரோசியன் ரைட் அப்படின்னு சொல்வார்கள். ஒரு திருவழிபாடே மிக நேர்த்தியாக இவருடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இந்த அழகான புனிதர் அம்ப்ரோசியாருடைய பரிந்துரையால் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசத்தில் உறுதி பெற்றவர்களாயும், அதே நேரத்தில் பிறரன்பு பணிகளில் சிறந்து விளங்குபவர்களாயும், மற்றவர்களுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான மனிதர்களாக வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, உங்கள் அனைவருக்குமே தெரியும், காணொலியில் நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். சென்னையில் பல கட்டிடங்கள் இன்றைக்கு இடிந்து விழுந்திருக்கின்றன. பல மக்கள் இன்றைக்கு தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு கட்டிடம் இடிந்து விழுகிற ஒரு காணொலியை நான் பார்த்தேன். அந்த செய்தியை படம் பிடித்து கொண்டிருந்த ஒரு பத்திரிகையாளர் மிகவும் வேதனையாக இந்த கட்டிடம் இடிந்து விழுவதை பற்றி தன்னுடைய செய்தியை பகிர்ந்து கொண்டிருந்தார். பிறகு மற்றவர்களிடத்தில் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிற நேரத்தில் அவர் சொன்னார், அரசு மீதோ அல்லது அதிகாரிகள் மீதோ குறை சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க. காரணம், அவர் கட்டியிருந்த அந்த வீடு இன்றைக்கு இடிந்து விழுந்தது மிகவும் வேதனை அளிக்கிறது. ஏனென்றால் கஷ்டப்பட்டு அந்த வீட்டை அவர் கட்டியிருக்கிறார். ஆனால் அதில் ஒரு சிறு குறை இருக்கிறது. காரணம், அந்த வீடு கட்டப்பட்ட இடம் வந்து தண்ணீர் சென்று வடிகிற வடிகால். அந்த இடத்துல தண்ணீர் செல்வதற்கு வழி இல்லாமல் தான் அதிக தண்ணீர் அந்த இடத்துல தேங்கி இந்த கட்டிடம் பலவீனமாகி விழுந்ததற்கான காரணம் அப்படி என்று அந்த கட்டிடமானது விதிகளுக்கு புறம்பானது அப்படி என்கிற ஒரு செய்தியையும் கொடுத்தார். இந்த நிகழ்ச்சியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், அன்புமிக்கவர்களே, பாதிப்பு எல்லாருக்குமே பாதிப்பு தான். ஆனால் விதிகளை நம்ம மீறுவதால் சில நேரங்களில் இப்படிப்பட்ட பாதிப்புகளை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது என்கிற செய்தியோடு இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்கள்தான் நிச்சயமாக பாறையின் மீது தங்களுடைய வீட்டை கட்டிய ஞானமுள்ளவர்களுக்கும் அறிவுள்ளவர்களுக்கும் ஒப்பானவர்கள். கடவுளுடைய இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடவாதவர்கள் மணல் மீது வீடு கட்டிய அறிவிலிகளுக்கு ஒப்பானவர்கள் என்கிற ஒரு செய்தியை சொல்லி, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளாமல் நம்முடைய வாழ்க்கையை ஏனோ தானோ என்று வாழ்ந்துவிட்டு கடைசியில் கடவுள் எங்களை காப்பாற்றவில்லை, கடவுள் எங்களை கைவிட்டு விட்டார், கடவுள் எங்களை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிறார் என்று அங்கலாய்த்து எந்த பிரயோஜனமும் இல்லை என்கிற ஒரு செய்தியைத்தான் இறைவன் இன்றைக்கு தருகிறார்.
இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக என்னிடம் பேசிய ஒரு நண்பர் ஒருவர், வாழ்க்கையை வெறுத்து போச்சு சாமி, வாழ்றதுல என்ன பிரயோஜனம் இருக்குது, சோதனைக்கு மேலே சோதனை, எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், என்னால் தாங்க முடியல, பேசாமல் செத்துடலாம் போல இருக்குது அப்படி என்கிற தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். அப்பொழுது நான் அவரிடம் சொன்னேன், ஐயா, உங்கள் நிலைக்காக நான் வருந்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்க வாக்களிக்கிறேன். ஆனால் கடவுளை நினைய வேண்டிய நேரங்களிலெல்லாம், பெரும் செல்வத்தோடும் அதிகாரத்தோடும் இருந்த நேரத்திலெல்லாம் கடவுளை மறந்து போன நீங்கள் இப்பொழுது சிறு துன்பம் வருகிற நேரத்தில் கடவுள் இருக்காரா, கைவிட்டு விட்டாரா அப்படி என்று கடவுளை நிந்திப்பது ஏன்? இன்பத்தை கொடுத்த நேரத்தில் கடவுளுக்கு நன்றி சொல்ல மறந்த நீங்கள் துன்பத்தை கொடுக்கிற நேரத்தில் மட்டும் கடவுளை தூற்றுவதேன் அப்படி என்று கேட்டேன். ஆம் அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கடவுளை புகழ நேரம் இருக்கிற பொழுது, கடவுளோடு நெருக்கமாக இருப்பதற்காக வாய்ப்புகள் கிடைக்கிற நேரத்தில், கடவுளை போற்றி புகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிற நேரத்தில் அதை சரியாக செய்து இறைவன் திருமுன்னிலையில் அவருடைய நியமங்களின்படி நாம் வாழ்கிற பொழுது, துன்பங்கள் வருகிற நேரத்தில், துயரங்கள் வருகிற நேரத்தில் அவர் நமக்கு அந்த துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஞானத்தையும் மனதிடத்தையும் நிச்சயமாக கொடுப்பார் அப்படி என்கிற ஒரு செய்தியையும் இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆகவே நியமங்களின்படி வாழாமல், இறை சித்தத்தின்படி வாழாமல், துன்பங்கள் வருகிற நேரத்தில் மட்டும் ஆண்டவரே ஆண்டவரே என்று கூக்குரலிடுகிற நேரத்தில் ஆண்டவர் நம்மை விட்டு மிக தொலைவில் இருப்பார். அதற்கு மாறாக இன்பங்கள் துன்பங்கள் அனைத்துமே இறைவனுடைய கரங்களில் வருகிறது என்று புரிந்து கொண்டு இன்ப நேரங்களில் இறைவனை புகழ்ந்தும் துன்ப நேரங்களில் இறை வேண்டலில் நிலைத்திருந்தும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை இன்றைக்கு நாடுவோம். ஆண்டவர் திருமுன்னிலையில் ஞானமிக்க அவருடைய நியமங்களின்படி வாழுகிற பிள்ளைகளாக இன்றைக்கு மாறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.